தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்த விவசாயி சந்திரசேகர், அரசு பள்ளி ஆசிரியை செல்வி தம்பதியரின் இருபத்தைந்து வயது மகன் கவின். சென்னையில் மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வந்த கவின் தனது தாய்க்கு சிகிச்சை அளிப்பதற்காக திருநெல்வேலி கேடிசி நகரில் உள்ள மருத்துவமனைக்கு அடிக்கடி வந்து சென்றுள்ளார். அப்போது அங்கு சித்த மருத்துவராக பணியாற்றும் தனது பள்ளி தோழியுடன் கவினுக்கு நட்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நட்பு நாளடைவில் காதலாக மாறியதால் மருத்துவரான காதலியைத்தான் திருமணம் செய்வேன் என தனது பெற்றோரிடம் கவின் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் கவின் வேறு சாதியை சேர்ந்தவர் என்பதால் பெண்ணின் பெற்றோர் காவல்துறையில் எஸ்ஐக்களாக பணியாற்றிய போதிலும் மகளின் காதலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தனது தாயின் சிகிச்சைக்காக மீண்டும் மருத்துவமனைக்கு கவின் சென்றுள்ளார். இதனை தெரிந்து கொண்ட பெண்ணின் சகோதரரான சுர்ஜித் மருத்துவமனைக்கு சென்றார். அங்கிருந்த கவினை அக்காவின் திருமணம் குறித்து பேசலாம் என கூறி இருசக்கர வாகனத்தில் சுர்ஜித் அழைத்து சென்றுள்ளார். சிறிது தூரம் சென்றதும் அஷ்டலட்சுமி நகரில் டூ வீலரை நிறுத்திவிட்டு தனது அக்காவுடனான காதலை கைவிட சுர்ஜித் வலியுறுத்தியும் கவின் மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்த சுர்ஜித் சரமாரியாக வெட்டியதில் இரத்த வெள்ளத்தில் அதே இடத்தில் கவின் உயிரிழந்தார். அரிவாளால் தாக்குதல் நடத்திய சுர்ஜித் அங்கிருந்து தப்பி ஓடி பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்தார். சாதி மாறி காதலித்ததால் இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதாக கூறப்படுவது குறித்து சுர்ஜித்திடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக திருநெல்வேலி செய்தியாளர் நாகராஜன். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.